பீகார்ல நடந்து வரக்கூடிய வாக்காளர் அதிகார யாத்திரை அரசியல் களத்துல ஒரு புதிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த யாத்திரை அப்படின்றது வெறும் அரசியல் நிகழ்வாக மட்டும் இல்லாம இதற்கு மாறாக இந்திய ஜனநாயகத்துடைய எதிர்காலம் குறிச்சிருக்கக்கூடிய ஒரு ஆழ்ந்த கவலையுடைய வெளிப்பாடாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய குரலாக இந்த யாத்திரையானது ஒலிக்கிறதுக்கு மாறாக பீகாருடைய மிகவுமே பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடிமகனுடைய நேரடி வார்த்தைகளாக, அதாவது மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே நாங்க ஏதாவது ஒன்றை காப்பாத்திக்கிறதுக்காக போராடிட்டு தான் வரோம் அப்படின்னு அவர் கூறியிருக்கிறது பல கோடி இந்தியர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறதாக தான் இந்த இடத்துல பார்க்கிறதாக இருக்கு. இந்த சாதாரண மனிதர் அப்படின்றவர் கடந்த 10 ஆண்டுகள்லையும் மோடி தலைமையிலான இந்த அரசாங்கத்துக்கு கீழே இந்திய ஜனநாயகத்தினுடைய நிலை என்ன அப்படின்றத எளிமையாகவும் அதே சமயம் சக்தி வாய்ந்த வார்த்தைகளாலும் விளக்கியிருக்கிற போல நமக்கு ஒரு பார்வையுமே இதனால கிடைச்சிருக்கு. முதல்ல இடஒதுக்கீடு பாதுகாப்பு, அடுத்ததா அரசியலமைப்பை பாதுகாக்கிறது, இப்போ வாக்களிக்கக்கூடிய உரிமையை பாதுகாக்கிறது அப்படின்னு மக்கள் வந்து அவங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக தொடர்ந்து போராட வேண்டி இருக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு இப்ப தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இது இந்திய ஜனநாயகம் ஒரு ஆபத்தான திருப்பத்துல வந்துட்டு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியை நமக்கு எழுப்பி இருக்கிறதாக இருக்கு. இது பத்தின முழுமையான ஒரு பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்த சாதாரண பீகாரினுடைய வார்த்தைகள் அப்படின்றது கடந்த 10 ஆண்டுகள்ல இந்திய ஜனநாயகத்துடைய யாத்திரை படம் பிடிச்சதாக காட்டுறதாகவும் அமைஞ்சிருக்கு. அதாவது 2015வது ஆண்டு பீகார் சட்டமன்ற தேர்தலோட அப்போ RSS தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத்துடைய இடஒதுக்கீடு பத்தி இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஒரு மிகப்பெரிய முக்கிய பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. அப்போதைய அந்த தேர்தலை வந்து இடஒதுக்கீடை காப்பாற்றுறதுக்கான ஒரு போராட்டமாகவே அந்த விஷயமானது பார்க்கப்பட்டுச்சு. இப்போ 2024 மக்களவை தேர்தலையுமே அரசியலமைப்பை காப்பாற்றுங்க அப்படின்றதே ஒரு பெரிய கோஷமாக, குறிப்பாகவே பாஜக தலைவர்கள் அதிக பெரும்பான்மை பத்தி இருக்கக்கூடிய கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு அப்புறமா ஒரு சக்தி வாய்ந்த இயக்கமாகவே அது உருவெடுத்துச்சு. இந்த தொடர்ச்சியான போராட்டங்கள் அப்படின்றது ஒரு சாதாரண குடிமக்கள் அவங்களுடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க தொடர்ந்து வந்து களத்துல இறங்க வேண்டிய ஒரு அவசியத்தையுமே இந்த இடத்துல வந்து அது உணர்த்துறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் தற்போது அந்த மனிதருடைய வேதனை அப்படின்றது மோடி அரசுக்கு கீழே இந்திய ஜனநாயகம் எந்த அளவுக்கான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்றத வெளிக்காட்டுறதாகவும் அமைஞ்சிருக்கு. ஒரு நபர் ஒரு வாக்கு அப்படின்ற ஒரு ஜனநாயகத்தை அடிப்படை கொள்கையா வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய முறைகேடுகள், தேர்தல் ஆணையத்து மேல எழக்கூடிய இந்த சந்தேகங்கள் மூலமா கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த நிலையில மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் மக்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை இப்ப ஏற்படுத்தி இருக்கு. 15 லட்சம் பெறதை மறந்துருங்க, நாங்க எதையாவது காப்பாற்றவே போராடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதை விட அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கே இருக்கு அப்படின்றத தான் இந்த இடத்துல முக்கியமாக நமக்கு உணர்த்துறதாகவும் அமைஞ்சிருக்கு. அந்த பேர் குறிப்பிடாத இருக்கக்கூடிய பீகாரி குடிமகளுடைய கருத்துக்கள் அப்படின்றது மகாத்மா காந்தியும் டாக்டர் BR அம்பேத்கருடைய தொலைநோக்கு சிந்தனைகளோட ஆழமாக ஒத்தி இருக்கிறதையும் நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுது. அதாவது காந்தி அவர்கள் உண்மையான சுயராஜ்யம் அப்படின்றது ஒரு சிலர் அதிகாரத்தை பெறுறது கிடையாது, அதுக்கு மாறாக அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்படும் போது அதை எதிர்க்கக்கூடிய ஒரு திறனை எல்லாருக்கும் பெறுறது மூலமா வரும் அப்படின்றத தான் அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதே போலவே டாக்டர் BR Ambedkar அவர்கள் be educated, be agitated, be organised அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு. இந்த இரு பெரும் தலைவர்களுடைய தொலைநோக்கு பார்வையோட படி ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது அப்படின்றது அரசுடைய பொறுப்பு மட்டும் இல்லாம மாறாக மக்களுடைய கூட்டு போராட்டத்து மூலமாகவே இது சாத்தியமாகும் அப்படின்றது பீகார்ல நடைபெறக்கூடிய இந்த வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்றது இந்த இரண்டு சிந்தனைகள்ல ஒரு நவீன வெளிப்பாடாக தான் கருதப்படுறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் பீகார்ல கடந்த 10 ஆண்டுகளில் நடக்கக்கூடிய மாபெரும் அஹிம்சையான ஒரு வெகுஜான இயக்கங்களுடைய ஒரு பகுதியாகவும் இது இருக்கு. குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிரான இந்த இயக்கம், விவசாய சட்டங்களுக்கு எதிராக நடந்த விவசாயிகள் இயக்கம் ஆகியவை இந்த வரிசையிலேயே அடங்குறதாகவும் பார்க்கப்படுது. இந்த ஒவ்வொரு போராட்டமும் ஒரு குறிப்பிட்ட சட்டமோ இல்லை கொள்கையோ சாதாரண மக்களுடைய அடிப்படையை பாதிக்கும் பொழுது அவங்க தன்னிச்சையான ஒரு அதிகாரத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய உறுதியையும் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த இயக்கங்கள் அப்படின்றது ஆந்தோலன் ஜீவிகள் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி கிண்டல் செய்யும் போது இந்த போராட்டங்கள் மக்களுடைய அடிப்படை உணர்வை பிரதிபலிக்கிறதாக அமைஞ்சிருக்கு. சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றுல வாக்காளர் பட்டியலை நேர்மையை பாதுகாக்கவும் வாக்குரிமையை திருடப்படாம இருக்கிறத உறுதி செய்யவும் இது போன்ற ஒரு வெகுஜான இயக்கம் இதற்கு முன்பு நடந்ததில்லை அப்படின்றது. பிரிட்டிஷுடைய ஆட்சிக்கு கீழ் கூட வயதுக்கு வந்தவங்க வாக்குரிமை வேணும் அப்படின்னு சொல்லி காந்தி ஒரு சத்தியாகிரகத்தை தொடங்கல. அப்போதெல்லாம் ஒரு தீர்மானங்களும் சரி கோரிக்கைகளும் ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. ஆனா இந்த சுதந்திர இந்தியாவில் இப்போ அத்தகைய ஒரு இயக்கம் அப்படின்றது தேவைப்படுறதாக இருக்கு அப்படின்றதால மோடி ஆண்டுகளுக்கு கீழே இந்திய ஜனநாயகத்துடைய பின்னடைவையுமே அளவீடாகவும் மாறியிருக்கு. முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த KR Narayanan அவர்கள் உலகளவிய வாக்குரிமையுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இருந்தாரு. அது ஆளுகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிலரிடம் மட்டுமல்லாம அதற்கு மாறாக ஒட்டுமொத்த மக்களிடமே இருக்கு அப்படின்றதையும் உறுதிப்படுத்தி இருக்கு. ஆனா இப்போ வாக்கு திருட்டு அப்படின்ற குற்றச்சாட்டுகளும் அவற்றை விசாரிக்க தேர்தல் ஆணையம் தயங்குறதும் நாராயணனுடைய தொலைநோக்கு பார்வையுடைய மையத்துல தாக்குதலாகவே நடந்திருக்கு. இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்றது மக்களுடைய ஆணையை பறிக்க முடியாது அப்படின்ற ஒரு கொள்கைக்கான பாதுகாப்பை தான் இருக்கு. இது ஜனநாயகம் நிலைத்திருக்கவும் மக்களுடைய குரல் மற்றும் அவங்களுடைய வாக்கு மதிப்புக்காகவும் இருக்க வேண்டியதாக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் இந்த இடத்துல உணர்த்துறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் முன்னதாகவே குறிப்பிட்டது போல பீகாரினுடைய ஒரு வார்த்தை, அதாவது மோடியுடைய காலம் வந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே மக்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது தான் இருக்கின்ற அந்த பீகாரினுடைய ஒரு வார்த்தை அப்படின்றது சமூக நீதிக்கு அரசியல் பிரதிநிதித்துவத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஆழமான தொடர்பை காட்டுறதாக இருக்கு. இடஒதுக்கீடு அப்படின்றது சமூகத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய வகுப்பினருக்கு அரசியலையும் சரி சமூக பிரதிநிதித்துவத்தையும் உறுதிப்படுத்தி இருக்கு. இந்த உரிமைகளுக்கு போராடுறது அப்படின்றது அவங்களுடைய எதிர்கால சந்ததியினருடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. மேலும் அரசியல் அமைப்பை காப்பாற்றுங்க அப்படின்ற அந்த கோஷம் வந்து இந்த சமூக உரிமைகளுக்கான போராட்டத்துடைய ஒரு பகுதியாக தான் இந்த இடத்துலையும் அதுவும் பார்க்கப்படுது. இப்போ இந்த இயக்கங்கள் அப்படின்றது சமூக நீதியை உறுதிப்படுத்தவும் எல்லாருக்கும் உள்ளடங்கி இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவை கட்டமைக்கவும் தான் உதவுறதாகவும் இருக்கு. மக்கள் இந்த தொடர்ச்சியான போராட்டங்கள் அப்படின்றது அவங்களுடைய ஆழ்ந்த அச்சங்களாகவே இது பிரதிபலிக்கிறதாக இருக்கு. தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலை அமைப்பாக இந்த அச்சங்களை எல்லாத்தையும் போக்கிட்டு மக்களுடைய நம்பிக்கையை மீட்டெடுக்க வேணும் அப்படின்றது தான் தற்பொழுது கோரிக்கை. ஆனா அதற்கு பதிலாக அவங்க மௌனமும் சரி எதிர்வினைகளும் சரி மக்களுடைய அச்சத்தை மேலுமே அதிகரிக்கிறதாக தான் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மோதல் அப்படின்றது சாதாரண குடிமகன் தன்னுடைய அடிப்படை உரிமைகளுக்காக தொடர்ந்து போராட வேண்டிய ஒரு ஜனநாயகத்துடைய வாழ்வை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறதாகவும் அமைஞ்சிருக்கு. ஆக இந்த விஷயமானது இது வந்து ஒரு அரசுடைய அலட்சியத்தையும் மக்களுடைய பொறுமைக்கான ஒரு அளவையும் தான் ஒரு சான்றாக எடுத்து காட்டுறதாக அமையுது. மேலும் இந்திரா காந்தியுடைய ஆட்சி காலத்துல அவசர நிலை அறிவிக்கப்பட்டுச்சு ஒரு வெளிப்படையான நிகழ்வாக. ஆனா மோடிக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில விமர்சகர்கள் ஒரு மௌன அவசர நிலை அப்படின்றதோ இல்ல இதற்கு வந்து மறைக்கக்கூடிய ஒரு அவசர நிலை அப்படின்ற விஷயம் நிலவு வரதாக தான் குறிப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதுல சட்ட அமைப்புகள் அப்படின்றது மெதுவாகவும் நுட்பமாகவும் பலவீனப்படுத்தப்பட்டுட்டே வருது. தேர்தல் ஆணையம், நீதிமன்றங்கள், ஊடகங்கள் மாதிரியான ஜனநாயக அமைப்புகள் அதோடைய சுதந்திரத்தை இழந்துருச்சு அப்படின்றதாகவுமே குற்றம் சாட்டப்பட்டுட்டு வருது தொடர்ச்சியாக. இப்போ இந்த மௌன அவசர நிலை அப்படின்றது ஒரு மக்களை எப்படி பாதிக்குது அப்படின்றதையும் இந்த இடத்துல நமக்கு காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் இப்போ மோடி தலைமையில இருக்கக்கூடிய இந்த அரசானது வந்து வளரும் இந்தியா அப்படின்னு சொல்லி உலக வல்லரசாக இந்தியா உருவெடுக்கிறதாக இருக்கு அப்படின்னு தொடர்ந்து கூறிட்டு வராங்க. ஆனா தற்போது இந்த பீகாரினுடைய வார்த்தைகள் அப்படின்றத அதற்கு நேர்மாறாகவே போராடக்கூடிய இந்தியாவுடைய யதார்த்த தான் படம் போட்டு நமக்கு காட்டுறதாக இருக்கு. பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிறதாக கூறப்படுது. அதே வேளையில தான் அடிப்படை ஜனநாயக உரிமைகளுக்கான ஒரு சாதாரண மக்கள் வந்து போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு தேசத்துடைய உண்மையான வளர்ச்சி அப்படின்றது பொருளாதார குறியீடுகளை மட்டும் இல்லாம மாறாக அதோடைய ஜனநாயக நிறுவனங்களுடைய வலிமையையும் மக்களுடைய அடிப்படையான உரிமைகளுடைய பாதுகாப்பையும் பொறுத்ததாக தான் இருக்கு அப்படின்றத இங்க சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது தான் நமக்கு வந்து பார்க்க முடியறதாக இருக்கு. இந்த முரண்பாடுகள் அப்படின்றது மோடி அரசுக்கு கீழே இந்தியாவுடைய யதார்த்தமான நிலை என்ன அப்படின்றத நமக்கு விளக்குறதாகவும் அமைஞ்சிருக்கு. ஆகையால இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, புதிய தலைமுறையினரும் சரி, இந்த ஜனநாயக போராட்டங்களை ஒரு புதிய கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளத்திலையும் சரி, டிஜிட்டல் ஊடகங்கள் மூலமாக பதிவிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்றது மாதிரியான இயக்கங்கள் பாரம்பரிய போராட்ட முறைகள் நவீன தொழில்நுட்பத்தோடு இணைஞ்சு ஒரு புதிய வகையான அரசியல் விழிப்புணர்வை உருவாக்க தொடங்கியிருக்கு. இது வரக்கூடிய எதிர்கால இந்திய ஜனநாயகத்துடைய திசையை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு முக்கிய தருணமாகவும் பார்க்கப்படுது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.